Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 14வது பாடலை நாம் இங்கே சிந்திக்க இருக்கிறோம். ஆதபி மண்டலி மிருத்யுகு பிங்கள சர்வதாபனக கவிர்விஸ்வோ மகாதேஜாகா ரக்த சர்வோத்பவக என்பதாக ஸ்லோகம் அமைந்துள்ளது. தொடர்ந்து இந்த ஸ்லோகத்தில் வரும் சூரியனின் பெயர்களுக்கு நாம் அதற்கான விளக்கத்தை சிந்திப்போம். ஆதபி, ஆதபக அஸ்ய அஸ்தீதி ஆதபி என்ற சமாசத்தினால் கிரண சமூகங்களோடு கூடியவன் என்ற பொருளாகிறது. ஆ சமந்தாத் தபக ஜெகன் நிர்மாண சங்கல்பக அஸ்யாஸ்தீதி ஆதபி என்ற சமாசத்தினாலும் தப ஆலோசனே என்ற தாத்துவினாலும் எஸ்ய ஞானமயம் தபக என்ற ஸ்ருதியினாலும் இந்த உலகத்தை இச்சா மாத்திரத்தினால், அதாவது ஆசை உணர்வால் நிர்மாணம் பண்ணுகிற சத்திய சங்கல்பத்தோடு கூடிய பகவானான ஆதி நாராயணனும் ஆதபி என்ற சொல்லின் பொருளாக ஆகிறான். தாபாம்சி சர்வாணி ச யத்வதந்தி என்ற வேத வாக்கியத்தினால் ஆ சமந்தாத் நாலு பக்கத்திலும் தபக மகர்ஷிகளுடைய உக்கிரமான தவம் எந்த பரபிரம்மத்தினுடைய சாட்சாத்காரத்துக்காக ஏற்பட்டதோ அந்த பரபிரம்மமும் ஆதபி என்ற பதத்தினால் சொல்லப்படுகிறான். தொடரும் நாமம் மண்டலி என்பதாகும். மண்டலமாக, அதாவது வளைவான உருவமுடைய பிம்பத்தோடு கூடிய சூரியன் மண்டலி என்று அழைக்கப்படுகிறான். மடி பூஷாயாம் என்ற தாத்துவினால் மண்டியத்தே அனேன என்ற சமாசத்தை அனுசரித்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு அலங்காரமான கௌஸ்துப மணிமண்டலம் என்ற சொல்லினால் சொல்லப்பெறுகிறது. அதனால் அலங்கரிக்கப்பெற்ற ஸ்ரீ மகாவிஷ்ணுவும் மண்டலி என்ற பதத்தினால் அழைக்கப்படுகிறார். மண்டியத்தே அனேன என்ற சமாசத்தினாலும் ஏஷ ஹேவ ஆனந்தயதி என்ற வேத வாக்கியத்தினாலும் எல்லா உலகத்தில் உள்ள உயிர்களும் பார்க்கப் பெறுகின்ற ஆனந்த மண்டலம் என்ற பதத்தினால் சொல்லப்படுகிறது.
அந்த ஆனந்தத்தை ராகுவினுடைய சிரஸ் என்பது போல் ஸ்வரூபமாக உடைய நிர்குண பரபிரமமும் மண்டலி என்ற பதத்தினால் அழைக்கப்படுகிறது. மூன்றாவதாக வரும் நாமம் மிருத்யுகு என்பதாகும். உபாசகர்களுடைய விரோதிகளை அழிப்பதில் சூரிய பகவான் மிருத்யு போல் விளங்குகிறான். அதனால் மிருத்யு என்ற பதத்தினால் சொல்லப்படுகிறான். எஸ்ய மிருத்யுகு ஷரீரம் என்ற வேத வாக்கியத்தினால் மிருத்யுவையும் உடலாக உடைய மகாவிஷ்ணுவும் மிருத்யு என்ற பதத்தினால் அழைக்கப்படுகிறார். எஸ்ய பிரம்ம ச க்ஷத்ரம் ச உபே பவத ஓதனி மிருத்யுர் யஸ்யோபசோச்சனம் க இத்தா வேத யத்ர சக என்ற வேத வாக்கியத்தினாலும் அத்தா சராச்சர கிரகாணாத் என்ற நியாயத்தினாலும் அமும் ஆகுகு பரம் மிருத்யும் என்ற வாக்கியத்தினாலும் எல்லா உலகத்துக்கும் சம்ஹர்த்தாவான ஆதார மூலமாக இருந்து கொண்டு பிரளயத்தை உண்டு செய்து இந்த உலகத்தையே இல்லாமல் செய்து ஜீவனை முக்தனாகச் செய்வதனால் நிர்குண பரபிரம்மம் மிருத்யு என்ற சொல்லினால் சொல்லப்பெறுகிறது. நான்காவதாக வரும் நாமம் பிங்களக என்பதாகும். உதயமாகிற சமயத்தில் மஞ்சள் வர்ணமாக சூரியன் இருப்பதனால் அதை அனுசரித்து சூரியனுக்கு பிங்களன் என்ற பெயர் உண்டாயிற்று. பிங்க மேலனே என்ற தாத்துவினாலும் பிங்களி பிங்களீதி பிங்களக என்ற சமாசத்தினாலும் தான் மகாத்மாவாக இருந்தாலும் தன் மகாத்மத்துவம் என்ற பெருமையை கவனிக்காமல் ஏழை மக்களிடத்தில் அபாரமான கருணையை வைத்து அவர்களை தன் அருகிலிருந்து பிரித்து விடாமல் சேர்த்து வைத்து கொண்டு காப்பாற்றும் தன்மையுள்ள கருணாமூர்த்தியான மகாவிஷ்ணுவை பிங்களன் என்ற சொல்லால் அழைக்கப்படுகிறார். இதே விஷயம் ஸ்ரீமத் பாகவதத்திலும் நிஷ்கிஞ்சன ஜனப்பிரியக என்ற பதத்தினால் சொல்லப்படுகிறது. பிங்களா என்ற நாடியில் பிராணவாயுவுக்கு பயணம் ஏற்படும் போது கர்மனிஷ்டையில் ஜீவனுக்கு, அதாவது அந்த உயிருக்கு ருச்சியை உண்டு பண்ணி அதன் மூலம் பரம்பரையாக கிரமமாக ஜீவனாகிய உயிருக்கும் பிரத்யக்ஷமாகி தன்னோடு அந்த ஜீவனை ஐக்கியம் செய்து கொள்கிற நிர்குண பரபிரம்மமும் பிங்களக என்ற சொல்லினால் அழைக்கப்படுகிறார். ஐந்தாவதாக வரும் நாமம் சர்வதாபனக என்பதாகும். நண்பகல் சமயத்தில் எல்லோரையும் தபிக்கச் செய்கிறவன். அதனால் சர்வதாபனக என்ற சொல்லினால் சூரிய பகவான் அழைக்கப்படுகிறார்.
ஒரே நேரத்தில் எல்லா அண்டங்களையும் சம்ஹரிக்கிறவன். அதனால் ஸ்ரீ மகாவிஷ்ணு சர்வதாபனக என்ற பதத்தினால் அழைக்கப்படுகிறார். அனைத்துமான எல்லா உலகத்திற்கும் அறிவை கொடுத்து உஜ்ஜீவிக்கச் செய்கிறவன் என்ற வேத வாக்கியமே இதில் பிரமாணமாகும். இதனால் எல்லா உலகத்திற்கும் ஜீவாதாத்தமான பிரம்மமே சர்வதாபனக என்ற பதத்தினால் சொல்லப்படுகிறது. ஆறாவதாக வரும் நாமம் கவிஹி என்பதாகும். சூரியனே பண்டிதனாக இருந்து கொண்டு இலக்கணம் முதலான எல்லா சாஸ்திரங்களையும் உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் பிரகாசமாக செய்து வைக்கிறான் என்பது முதற்பொருள். கிராந்ததர்ஷி என்றதனால் சென்றவையான தத்துவங்களையெல்லாம் நன்றாக அறிந்தவன். இதனால் இறைவன் சர்வஜன் என்பது இந்த பதத்தினால் வெளியாகிறது. கவயிதா இதி கவிஹி என்பதனாலும் எஸ்மின் ஞாத்தே சதி சர்வம் ஞாத்தம் பவதி என்ற வேத வாக்கியத்தினாலும் தன்னை அறிந்தவனை எல்லாவற்றையும் அறிந்து கொண்ட வித்வானாகச் செய்து வைக்கும் பரமாத்மாவும் இந்த கவிஹி என்ற பதத்தினால் சொல்லப்படுகிறது. ஏழாவதாக வரும் நாமம் விஸ்வக என்பதாகும். சூரியன் தனது உதயத்திலும் அஸ்தமனத்திலும் உலக நிர்வாகத்தை செய்து வைப்பதால் விஸ்வக என்ற பதத்தினால் அழைக்கப்படுகிறான். விஸ்வமே வேதம் புருஷம் என்ற வேத வாக்கியத்தினால் இந்த உலகத்தையே தன்னுடைய உடலாக விராட் ரூபியான ஸ்ரீ மகாவிஷ்ணு விஸ்வக என்ற பதத்தினால் அழைக்கப்படுகிறார். தன்னுடைய உண்மையான நிலையை உயிர்கள் தெரிந்து கொள்ளாத அவஸ்தையில்தான் மூலா ஞானத்தில் சபலிதமாக இருந்து கொண்டு எல்லா உலகத்துக்கு ஆதாரமாக அஞ்ஞானிகளுக்கு தோன்றும் பிரம்மமே விஸ்வக என்ற சொல்லினால் சொல்லப்படுகிறது. எட்டாவதாக வரும் நாமம் மகா தேஜாகா என்பதாகும். அதி உக்கிரமான தேஜஸுடன் கூடிய சூரியன் என்பது முதற்பொருள். பக்த கோடிகளுடைய பரிபந்திகளை அழித்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவே மகா தேஜா என்ற பதத்தினால் அழைக்கப்படுகிறார். மகத் தேசத்தாலோ காலத்தாலோ பொருளாலோ பரிச்சேதம் இல்லாததான தேஜக, அதாவது ஒளியே ஸ்வரூபமோ எவனுக்கு என்ற சமாசத்தினால் பரஞ்சோதிசாகிய பரபிரம்மே மகா தேஜக என்ற பதத்தினால் கூறப்படுகிறது. ஒன்பதாவதாக வரும் நாமம் ரக்தக என்பதாகும். எல்லா உயிர்களிடத்தும் அனுகிரகத்தோடு கூடிய சூரிய பகவான் என்பது முதல் பொருள்.
எல்லா உயிர்களையும் மகிழ்விக்கும்படி செய்கிற மகாவிஷ்ணு என்பது இரண்டாவது பொருள். எல்லா பொருள்களிலும் அனுவிருத்தமாக உள்ள சுத்த பிரம்மமே இந்த ரக்தக என்ற சொல்லினால் அழைக்கப்படுகிறது. நிறைவாக வரும் நாமம் சர்வ பவோத்பவக என்பதாகும். சர்வேஷாம் பவக சம்சாரக உத்பவதி யஸ்மாத் இதி சர்வோத்பவக என்ற சமாசத்தினால் எல்லா பிராணிகளுடைய குடும்ப விருத்திக்கு ஹேத்துவானவன் சூரிய பகவான் என்பது முதற் பொருள். பவதீதி பவக காரியவர்கக என்றதனால் எல்லா உலகத்தினுடைய உற்பத்தி ஸ்திதி பிரளயங்களுக்கு காரணமான ஸ்ரீ பரமேஸ்வரன் என்பது இரண்டாவது பொருளாகிறது. அனுப்பாசகர்களான சகல பிராணிகளுக்கும் ஏற்பட்டிருக்கும் பவம் எனும் சம்சார பந்தத்தை கொடுக்கும் நிர்குண பிரம்மம் இந்த பதத்தினால் கூறப்படுகிறது. நாளைய நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 15வது ஸ்லோகம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் 14வது ஸ்லோகத்தையும் அஸ்லோகத்தில் அடங்கியுள்ள 10 பெயர்களின் 3 விதமான பொருள்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளை தொடர்வோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.